ஏன் காயத்ரி அப்படி தானே?
அவன் பாரு, அவன் பாரு, துணி காலைல எடுத்து எடுத்து வீசிட்டு.
ஆ
தங்க அது ஈரமா இருக்குன்னு போட்டு வச்சிருக்கேன்.
சரி காயத்ரி இங்க வா. நீ எல்லாரும் திட்டுறாங்க பாத்தியா?
எதுக்கு மாமா?
எல்லாம் எந்த இப்போ துணி எடுத்தாலும் ஓப்பன் பண்ணி காட்டுங்க, நீங்கள் வாட்டுக்கு இப்போ பேக்கிங்கோட காட்டினீங்கன்னா எப்படி நாங்கள் வாங்க செலக்ட் பண்ணுறது வாங்குறதுன்னு கேட்குறாங்க.
சரி ஓகே, இந்த இனிமே எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பா உங்க எல்லாத்துக்குமே வந்து ஓபன் பண்ணி காட்டுறோம்.
ஆ ம் கண்டிப்பாங்க. நானும் நைட்டி வந்து காயத்ரி போட்டிருக்க நைட்டி பார்த்து ஆர்டர் பண்ணீங்க, அதனால் நைட்டி வந்து ஓப்பன் பண்ணி காட்ட தேவையில்லைன்னு நினச்சி நாங்கள் அப்படியே போட்டோம்.
ம் ஆமா,
சுடிதார் வந்து நாளைக்கு கண்டிப்பாக கலெக்ஷன் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி வீடியோ போடுறோம்.
ஓபன் பண்ணி காட்டுறோம். ஆமா,
ஆமாம், சேரீ வந்து வந்துச்சுன்னா சேரீ அடுத்தது பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஆ ஆ எல்லோரும் அதையே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
ஒன் பை ஒன்னா பண்ணலாம்னு இருக்கோம்.
முதலீடு வேணும், எல்லாத்துக்குமே முதலீடு வேணும், ரேக் வேணும், ஒரு ஒரு லட்சமாவது கையில் வேணும்.
ஆமா, நிறைய பேர். ம்
எங்கே போகிறது ஒரு லட்ச ரூபாய்க்கு?
கண்டிப்பா.
சரி, என்ன எல்லாருக்கும் என்ன பண்ணுறோன்னா, இது ஒரு மோட்டிவேஷன் மாதிரி.
அதனால நம்ம வந்து
ஒரு ஐயாயிரத்துலேருந்து ஆரம்பிங்க. ஒரு ஆயிரரூவா இருந்தாலும் ஆயிரம் ரூபாயிலேருந்து ஆரம்பிங்க.
ஆமா, சின்ன அடுப்பு சிம் பண்ணுச்சுன்னா.
ஏன் காயத்ரி?
ஆமா.
ஆயிரரூவா இருந்தாலும் ஆயிரம் ரூபாயில ஒரு இரநூத்தம்பது ரூபாயில நாலு நைட்டி இல்லை நாலு சு சுடிதார் அப்படி வாங்கி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கினா குவாலிட்டி, நாங்கள் வந்து வாங்கினா குவாலிட்டியாக வாங்கணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்தினால தான் அதி ஹை ரேஞ்சுக்கு விற்கிறோம்.
ம் ஆமா ஆமா,
நீங்கள் வந்து தப்பாக நினச்சி.
நாங்க எப்படி யூஸ் பண்றோமோ பார்த்துட்டு தான் உங்களுக்கு நாங்க சொன்னோமே.
ஆமாம்
நிறைய பேர் வந்து காசு போனாலும் வந்து அந்த துணி காசுக்கு உண்டான இது அது துணியில இருக்கணும்னு நினைப்பீங்க.
ஆமாம்
அது மாதிரி ஒர்த்ஃபுல்லான நைட்டி தான். அதே மாதிரி தான் டாப்பும் உங்களுக்கு நாங்க பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்போம்.
ம் கண்டிப்பாக. சரிப்பா, நீ போய் தோசை சுடு. அங்கே பாரு, இவன் பாரு சலங்கை வச்சுட்டு ஆடிட்டு இருக்கிறார் பாரு.
நடக்கிற.
சிங்கு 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 சிங்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நாளைக்கு வந்து ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக வந்து ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுறோம். வேறு என்னென்ன ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் எடுக்கலான்ட்டு இருக்கிறோம் தீபாவளிக்குள்ளே பார்க்கலாங்க. முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தீங்க, பரவாயில்ல பிஸ்னஸ் தொடர்ந்து பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக உங்கள் ஆதரவு அடுத்த எங்களோட முயற்சி. ஓகே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி தோசை இட்லி தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay friends, bye, good night.